ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடல் மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். அழகுக்கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தால் பனிமாமதியின் குழவி திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கேன் குறையே. அபிராமி பட்டர் என்ன சொல்றாங்கன்னா, அபிராமி தேவி எவருக்கும் இணையில்லாத திருமேனி அழகுடையவள். வேத பொருளிலே திருநடம் புரிந்த சிவந்த பாத தாமரைகளை உடையவள். குளிர்ந்த இளம்பிறையை தன் திருமுடிகளில் சூடிய கோமலவல்லி. இனிமையான கொம்பான தேவி இருக்க நெஞ்சே ஊக்கம் குறைந்து ஏக்கம் கொள்ளாதே. உற்ற இடத்தில் ஊன்றுகோலாக அன்னை இருக்க உனக்கு ஏன் குறை என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அன்னை இருக்க உங்களுக்கு ஏன் குறைன்னு கேட்கிறார். எந்த ஒரு தருணத்திலும் இறக்கும் தருவாயிலும் கூட உங்களது கவலைகளை குறைகளை அபிராமி அன்னையின் பாதத்துல சரணடைஞ்சிட்டீங்கனாக்கா அவங்க மீதி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்கன்றாங்க அபிராமி பட்டர். காத்தல் அழித்தல் எல்லா தொழில்களையும் பண்றது அந்த அன்னை இல்லைங்களா? நீங்க எதற்கும் கவலைப்படாமல் உங்க மன குறைகளை அன்னையோட பாதத்துல வச்சுட்டீங்கன்னா அன்னை பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அன்னை மேல நம்பிக்கை இருக்கணுங்க. அந்த எந்த ஒரு நம்பிக்கையை, ஆழமான ஒரு நம்பிக்கையை அபிராமி பட்டர் அன்னை மேல வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை நீங்க அன்னை மேல வச்சு வழிபடுங்க. நிச்சயம் உங்களை அபிராமி அன்னை காத்து ரட்சிப்பாங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லி வாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.